எபிரேயர் 4வது அதிகாரம் அதனுடைய 16வது வசனம் ஒன்று சொல்லுகிறது, வாசியுங்கள். எபிரேயர் 4வது அதிகாரம் அதனுடைய 16வது வசனம் சோதரம்.
ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும்
ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடைந்து கொள்ளவும்
ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர கடவோம்.
தைரியமா என்ன செய்யணும்? கிருபா சண்டையில சேரணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதிகமான வார்த்தைகளை சொல்லி ஜபிக்கிறோம். வீடுகளில் இருக்கும்போ, தனித்து இருக்கும்போ அதிகமான வார்த்தைகளை சொல்லி ஜபிக்கிறோம். ஆனா சபையில வந்தா என்ன இப்படி இல்லை, ஜபம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட். அல்லேலூயா, அல்லேலூயா. கொஞ்சம் கரங்களை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்க. வீட்டில் எப்படி நீண்ட தூர ஜபம் சோதரம். அல்லேலூயா. சபையில வந்தா எப்படி எல்லாம் ரத்தின சுருக்கம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வீண் வார்த்தைகளை கொண்டு அதிகமா வீட்டிலேருந்து ஜெபம் பண்றோம். எப்படி விவரிச்சு என்ன செய்யறோம்? ஆண்டவருக்கு நம்ம விவரிச்சு சொல்றோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா கிருப சண்டையில வரும்போ, தேவனுடைய சன்னிதானத்துல வரும்போது என்ன செய்கிறோம்? சோதரம் ரொம்ப அழகா ரொம்ப நிதானமா என்ன செய்வோம்? ஜெபம் பண்ணுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ஜெபத்தினால என்ன செய்ய முடியாது? தேவனுடைய செயல் வெளிப்படாது. அல்லேலூயா, அல்லேலூயா. கிருபா சண்டையில தேவனுடைய சன்னிதானத்துல தைரியமாய் பிரவேசித்து ஜெபம் பண்ணும்படிக்கு உன் இருதயம் ஆயத்தமா இருக்குதுன்னா அதே ஆயத்தத்தோட ஜெபம் பண்ணணும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் சமூகத்துல வந்து அந்த வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்க முடியல. ஆனா வீடுகளில் இருக்கும்போது ஜெபம் பண்றோம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. தைரியமாய் கிருபா சண்டையில தைரியமாய் சபைக்கு வந்து ஆராதிக்க மனதில்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. போகணும், ஏதா ஒண்ணு கேட்கணும், திரும்பி வீட்டுக்கு வந்துடணும். அல்லேலூயா. அப்ப தைரியமாய் தேவனுடைய சபையினிலே சேரக்க மனம் இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வீணானவைகளை கேட்கிற நாம அல்லேலூயா, அவைகள் கிருபாசண்டையிலே சேரும்படிக்கு, தேவனுடைய சபையில கொண்டு வரும்படிக்கு அந்த வார்த்தைகள் அலட்சியமானதுன்னு சொல்லி அறிந்திருக்கிறோம். அல்லேலூயா.